பெரிய பெரிய படிப்பு படிச்சிருப்பான், அவனுக்கு ஜாதி வெறி இருக்குது. இங்கிருந்து படிச்சு அமெரிக்காவுக்கு போனா அங்க ஜாதி சங்கம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது என்ன ரெண்டா பிரிச்சுட்டானுங்க. அறிவு தனி, மூட நம்பிக்கை தனி, செப்பரேஷன். இது எப்ப மாறும்னு தெரிய மாட்டேங்குது. இது வந்து சாதிங்கிறது பெருமை அப்படிங்கிற நினைப்பு போக, ஜாதிங்கிறது அவமானம் அப்படிங்கிற ஒரு நினைப்பு எல்லாரும் மனசுக்குள்ளே வரணும். அது ஏற்பட்டால் மட்டும்தான் முடியும். தனிச்சட்டத்துக்கு நான் முழு முழு ஆதரவை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா அதே நேரத்துல பட்டுக்கோட்டையார் பாடல் வரிகள் எனக்கு மனசுக்கு வருது. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்கும், ஆனா சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கும். திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு எழுதுவார் இல்லைங்களா? அதே மாதிரி மக்கள் மனசு திருந்தாத வரைக்கும் இதை மாற்றவே முடியாது. என்ன எனக்கு முன்னாடி பேசினவங்க பேசின அளவுக்கு எனக்கு புள்ளி விவரங்களோ எதுவுமே எனக்கு தெரியாது. அந்த அளவுக்கு எனக்கு பேசவும் அந்த பாயிண்ட்டுக்கு எங்கிட்ட இல்லை. ஆனா எனக்கு முன்னாடி பேசின எவிடன்ஸ் கதிர் அவர்களும் தோழர் தியாக அவர்களும் பாப்பா மோகன் அவர்களும் எத்தனை இன்சிடென்ட் எடுத்து சொல்லிக்கிறாங்க. அவங்க எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் இத்தனை ஆயிரம் கொலைகள் வந்து இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்குதா? ஒரு இயற்கையான உணர்வுக்காக நடந்துட்டு இருக்குதா? ஒரு இயற்கையான உணர்வு காதல், அந்த ஒரு இயற்கையான உணர்வுக்காக இத்தனை கொலைகள் நடக்குதா? வேற ஏதாச்சும் காரணத்துக்காக கொலைகள் நடக்கிறதுக்கான எந்த கொலையா இருந்தாலும் தப்பு தான்.